ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய இந்த ஐந்து எழுத்தை ஆணி வேராய் நீ பதித்துவிடு உன்னுடைய நெஞ்சில். ஆண்டவன் அவனே என்று அவன் பாதம் பணிந்துவிடு அன்பால். பிறகு பார், சிறப்புகளெல்லாம் சீர்தூக்கி நிற்கும் உன் வாசலின் எதிரில் நானே கதி என்று இரு. எப்போதுமே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஸ்ரீ சாயப்பாவை நினைவில் வைத்துக்கொள். நீ எல்லா தடையிலிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய். நான் சொல்லும் இந்த வார்த்தையை 21 நாட்களுக்குள் நீ சொல்லிவிடு. 21 முறை சொல்லிவிடு. உன் கனவில் சிவபெருமான் வருவார். உன் கனவில் தேவைக்கான பதிலை, நீ வேண்டி நின்றதற்கான பதிலை, நீ கேட்ட வரத்தை அவர் உனக்கு தருவார். நிச்சயம் சிவபெருமானை உன் கனவில் காணலாம். இந்த மந்திரத்தை 21 நாட்கள் 21 முறை உச்சரி. சாய் சமர்த்தா என்ற அந்த மந்திரத்தை. இது சாய்பாபாவின் சக்தி வாய்ந்த மந்திரம். இது தெரியுமா? உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. அதனால்தான் இது உன் கண்ணில் பட்டிருக்கிறது. இந்த செய்தி உன் செவி வந்து சேர்ந்திருக்கிறது. என்மேல் நம்பிக்கை கொண்டு விசுவாசத்துடன் சரணாகதி அடைந்தாய் விட்டாய் அல்லவா? ஆதலால் இனி நீ தாழ்ந்து போகவே விடமாட்டேன். நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய். பார்ப்போற்றும் பண்பாளனாய் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். எதற்கும் அஞ்சாதே. எல்லாவற்றிற்கும் நானே பொறுப்பு. பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? சந்தோஷமாக இரு. எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நம்பு. எல்லாம் எனக்கு தெரியும் என்பதையும் நீ நம்பு. என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கின்றார்கள். அது உண்மையல்ல. யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகின்றனோ அவனை தான் நான் தேர்ந்தெடுத்து அவற்றுக்கான எல்லாவற்றையுமே நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அது ஐஸ்வர்யமாக இருந்தாலும் சரி, கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி, நான் யாரை விரும்புகின்றனோ, என்னுடைய உண்மையான பக்தன் எவனோ, முழுமையாக என்னை நம்பி இருக்கின்றான் எவனோ, அவனையே நான் தேர்ந்தெடுத்து அவனுக்கு தேவையானது எல்லாவற்றையுமே நான் செய்து கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய உண்மையான பக்தன் என்றால் என்னிடம் எல்லாவற்றையுமே நீ ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். இப்படியெல்லாம் செய்து உன்னை முற்றிலுமாக என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும்போது நான் நிரந்தரமாகவே உன்னிடத்தில் தங்கிவிடுவேன். உன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்குமுறலை தீர்த்து உன் கஷ்டங்களை எல்லாம் ஓடோடி விரட்டி விடுவேன். அப்பா உன்னோடு இருக்கவே நான் ஆசைப்படுகின்றேன். என் ஆசையை தீர்த்து வைப்பது உன்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே தீர்த்து வைக்கிறேன். அனைத்தையும் மாற்றி உன்னை இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் சந்ததியை பலமாகவும் நான் வாழ வைக்கின்றேன். என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு எப்பொழுதும்.